நான் சொன்ன மெக்கானிக் ஷாப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்துட்டேன். ஸோ இதுதான் அது. இப்போ நம்ம வண்டியை கொண்டு போய் உள்ளே நிறுத்திட்டு நமக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த பஸ்ஸில் பண்ணணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்ம மெக்கானிக்ஸ் அந்த ஓனர்கிட்ட சொல்லிவிட்டு நம்ம வந்து கிளம்பலாம். அவர் வந்து நீட்டாக நமக்கு முடிச்சு கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். அவர் எப்படியும் ஒரு மாதம் எடுத்துக்குவார், பார்ப்போம். ரொம்ப முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக பண்ணி குடிக்க சொல்லி நம்ம கேட்கணும். கொடுத்தாருன்னா நமக்கு நல்லது. கஸ்டமரும் சீக்கிரம் வாங்கிட்டு அவர் தொழில் ஆரம்பிச்சிருவார். நமக்கும் சீக்கிரமாக லாபம் கையில் கிடச்சிரும். ஸோ பஸ்ஸை பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒரு வழியாக அங்கேருந்து கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்து நம்ம ஷெட்டில் நிறுத்தியாச்சு. ஸோ கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்குது. அங்கே கூட பார்த்தீங்களா இல்லையான்னு சரியாக தெரில. இங்கே நல்லா பார்த்துக்கோங்க எவ்வளோ டேமேஜ் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா. இந்த ஸ்டெப்பு பக்கத்தில் இருக்க எல்லாமே நெளிஞ்சு கிடக்குது. செம மோசமாக இருக்குது, துரு பிடிச்சி கிடக்குது. ஃபுல்லாக அந்த பாடியவே சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். இங்கே பின்னாடிலாம் செம டேமேஜ். ஸோ இந்த பாடி வந்து எதுக்கும் ஆகாதுன்ற மாதிரி தான் இருக்குது. சரி ஓகே, இப்போ நம்ம கிளம்பலாம். பஸ் ரெடி ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம்.